திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கொற்கை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர்களுக்கு போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து திருத்துறைப்பூண்டி காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து, பயிற்சி எஸ்ஐ திருமலைக்குமார் ஆகியோர் மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தனர். அப்போது போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு குறித்து இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து, பயிற்சி எஸ்ஐ திருமலைக்குமார் பேசுகையில், நமது சமுதாயம் போதை பழக்கமில்லாத சமுதாயமாக உருவாக அனைவரும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். போதை என்பது உடல் ரீதியாக ஏற்படும் பாதிப்பு மட்டுமின்றி மன ரீதியாக அதிக அளவு பாதிப்பு ஏற்படுத்தும் என்றும், மாணவர்களுக்கு கல்வி மட்டுமல்லாது வேலையும் பாதிப்பு ஏற்படும். எனவே யாரும் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி விடக்கூடாது என்றும், தங்கள் வீடுகளை சேர்ந்தவர்களையும் சுற்றத்தாரையும் போதை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்து எடுத்துரைத்து போதை பழக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றும் காவல்துறையினர் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் திருத்துறைப்பூண்டி இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து, எஸ்ஐ பயிற்சி திருமலைக்குமார், கல்லூரி முதல்வர் பொறுப்பு பாபு சங்கர், பேராசிரியர்கள், மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஒரு தண்டனையை உருவாக்குவோம். அதன் மூலம் அவர் வந்து அந்த பாதிக்கப்பட்டவருக்கு நல்லது கிடைக்கும், இவர் திருந்துவார் அப்படிங்கிறது வழக்கமான ஒரு காவல்துறை பணி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா நம்ம வந்து நோக்கமாக்க வேண்டாம், முதல்ல அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம் அப்படின்ட்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய உங்களோட சேர்ந்து நாங்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யறதுக்காக இங்கே வந்திருக்கோம். இதான் எங்களோட பதிவு. போதை விழிப்புணர்வு. இந்த மாதிரி போதையில எவ்வளவோ இருந்துட்டு போகுது. இந்த சமுதாயத்திலையும் இந்த உலகத்திலையும் எல்லாமே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும், நமக்கு தேவையானதை மட்டும் எடுக்கணும், தேவையில்லாத ஒதுக்கிட்டோம்னா எது நல்லதோ நல்லதை மட்டும் பாசிட்டிவ் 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 அப்படின்னு போனாதான் நம்ம சரியானது போக முடியும். இந்த போதைப் பொருளையோ மற்ற தேவையில்லாத இடங்களுக்கு போனாவோ அது தவறான இடங்களுக்கு போக நமக்கு வழிவகுக்கும். அதனால நமக்கு உள்ள அந்த நோக்கம், நம்ம பெற்றோர் எதுக்காக என் கல்வி நிலையத்துக்கு அனுப்புறாங்க, நம்ம சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய பணிகள் என்ன, கடமைகள் என்ன, இது எல்லாத்துலேருந்து நம்ம வந்து வேறுபடுத்துவோம். அதுக்காக எது நல்லதோ நல்லதை மட்டும் எடுப்போம், தேவையில்லாததை ஒழிப்போம். அதுக்கு முக்கியமாக இதையே ஒழிக்கிறதுக்கும் உங்களை சார்ந்தவங்க யாராவது மது பழக்கத்துக்கு அடிமையாவோ இல்லை மது பழக்கத்துக்கு போனாவோ அவங்களை திருத்துறதுக்கும் மாணவ சமுதாயம் ஆகிய நீங்க எல்லாரும் காவல்துறைக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்காக தான் அவங்கள்ட்ட கேட்டு வந்திருக்கோம்.